அனைவருக்கும் அன்பான வணக்கம். அநாகத சக்கரம், அந்த சக்கரம் வந்து நம்ம உடம்புல எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி நாம் இந்த பதிவு மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த அநாகத சக்கரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், நம்மளோட உடம்புல வந்து 7 சக்கரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதில் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னா, சரஸ்காரம். ஸோ கீழேருந்து 3 சக்கரங்கள், மேலேருந்து 3 சக்கரங்கள், இந்த நடு மத்தியில் இந்த அநாகத சக்கரம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த அநாகத சக்கரம் முதல்ல chakras அப்படின்னா நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த சக்தி மையம். ஸோ அந்த எனர்ஜி பாயிண்ட், நம்மளோட அந்த 72,000 நாடி நரம்புகள் அந்த இணையும் பகுதிகளை தான் வந்து நம்ம chakras அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஸோ இது வந்து நம்மளோட அந்த நாளமில்லா சுரப்பிகளோட மையம் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இப்போ இந்த அநாகத சக்கரம் வந்து இருக்கிறதுலே ஒரு முக்கியமான சக்கரம். இந்த உலகத்தில் மனிதன் வாழ்கிறதுக்கு, இந்த சமூகத்தில் வாழ்கிறதுக்கு இந்த அநாகத சக்கரம் வந்து ஒரு மிகப்பெரிய பங்கை வந்து எடுக்கு. இந்த அநாகத சக்கரம் வேலை செய்யுது அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த உயிர் சக்தி, அந்த குண்டலினி அப்படிங்கிற அந்த உயிர் சக்தி இந்த மூலாதார சக்கரத்திலிருந்து மேல் நோக்கி எழும்பி நம்மளோட சரஸ்காரம் வரைக்கும் வர்றது நம்ம முக்தி நிலையை அடையிறது, அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். ஸோ அப்போது ஒரு மனிதன் வந்து தன்னோட உயிர் சக்தியை மேலே எழுப்பி சரஸ்கார சக்கரத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது வந்து அந்த மனித வாழ்க்கை. சித்தர்லாம் அந்த மாதிரி இருந்தாங்க. ஸோ அதை வந்து யோகா பயிற்சிகள், ஆன்மீக பயிற்சிகள் மூலமாக அந்த குண்டலினி சக்தியை எழுப்பி மேலே கொண்டு வருவாங்க. ஆனால் இயல்பாகவே ஒரு சாதாரண மனிதர்களுக்கும் இந்த குண்டலினி சக்தி மேல் நோக்கி எழும்பி வரும். அது எவ்வளோ தூரம் வரும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த அநாகதம் வரைக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இந்த அநாகத சக்கரம் எங்கே இருக்குன்னா நம்மளோட இந்த மார்பு பகுதியில் இருக்குது. இது heart chakra, ஒரு இதய சக்கரம் அப்படின்னு கூட சொல்லுவோம். ஸோ மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம். இப்போ இந்த உயிர் சக்தி மேல் எழும்பி இந்த அநாகதம் வரைக்கும் வந்தால் என்ன நடக்கும்? இந்த உயிர் சக்தி வந்து ஒவ்வொரு சக்கரத்தையும் கடந்து வரும்போது இந்த மனிதனோட நடவடிக்கைகள் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசப்பட்டுகிட்டே இருக்கும். அப்போ அந்த மனிதர்களோட செயல்பாடுகளை வச்சு நாம் சொல்லிடலாம், இந்த உயிர் சக்தி இவங்களுக்கு இந்த சக்கரம் வரைக்கும் கடந்து வந்திருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதில் இந்த அநாகத சக்கரம் வந்து நாம் அன்பாக இருக்கிறது. ஸோ யார் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, பிறர் மீது அன்பாக இருக்கிறாங்க, பொறுமையாக இருக்கிறாங்க, சகிப்புத்தன்மை யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கிறது, கோபம் வராமலே இருக்கிறது. ஸோ இவங்களுக்கு எல்லாம் இந்த அநாகத சக்கரம் வரைக்கும் இதோட உயிர் சக்தி எழும்பி நிற்கு அப்படின்னு சொல்லி நாம் புரிஞ்சுக்கிடலாம்.
ஸோ இந்த உயிர் சக்தி வந்து ஒரு நிலையாக இருக்காது, ஒவ்வொரு சக்கரத்தையும் கடந்து வரும். மனிதர்களோட நடவடிக்கைகளை பொறுத்து, அவங்களோட உணவை பொறுத்து அந்த உயிர் சக்தி மேல் எழும்பி கீழ் நோக்கி போயிடும். அது மேல் எழும்பி நிலைத்து நிற்கணும் அப்படின்னா அது நம்ம அந்த பயிற்சிகள் மூலமாக அதை நிறுத்தலாம். பட் அநாகதம் வரைக்கும் வரக்கூடிய சக்கரத்தை இன்னும் மேல் எழுப்புறதுக்கு பயிற்சிகளே இல்லாமல் முடியும் அப்படிங்கிறது தான் அது நம்ம ஞான யோகா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது யோகாவோட டைப்பில் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம பார்ப்போம். இப்போ இந்த அநாகத சக்கரம் வேலை செய்தா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரியான செயல்பாடுகளை வச்சுலாம் நாம் தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தங்களை பார்த்து நம்ம இறக்கப்படுறது, எல்லார்ட்டையும் அன்பு செலுத்துறது, ஸோ எரிச்சல் படாமல் இருக்கிறது. சிறு வயதில் பார்த்திங்கன்னா நல்லா விளையாண்டுட்டே இருப்பாங்க. அதில் ஒரு சில குழந்தைகள் பார்த்திங்கன்னா நல்லா படிக்க குழந்தைகளாக இருக்கட்டும், இந்த ஆன்மீக சொற்பொழிவுகளாக கேட்குறது. இப்போ சினிமா பாடல்கள்லாம் எல்லா குழந்தைகளும் விரும்பி கேட்பாங்க. அதில் ஒரு சில குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, சில ஆன்மீக பாடல்கள் கேட்பாங்க, ஒருத்தவங்களோட சொற்பொழிவை பார்ப்பாங்க, பேச்சாளர்களோட பேச்சை ஒரு இடத்துல உட்கார்ந்து கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி கேட்குற விஷயங்கள்லாம் என்னென்னா நம்மளோட அநாகத சக்கரம் வரைக்கும் உயிர் சக்தி வந்து இருக்குது, அது வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி புத்தகம் படிக்கிறது, நூலகத்துக்கு செல்வது, அதுக்காட்டி பக்தியாக இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் அநாகத சக்கரம் வேலை செய்யுமா அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடாது. சிலவங்க பக்தியாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் அப்படி வேலை செய்யாது. உண்மையிலேயே பக்தியாக இருக்கிறவங்களுக்கு அந்த அநாகத சக்கரம் வந்து கண்டிப்பாக வேலை செய்யும். ஸோ இதில் நாமளே நம்மளை சோதிச்சுக்கலாம். பொதுவாக மனிதர்கள் மீது அன்பு, ஸோ தன்னை தாண்டி அதாவது நமக்காண்டி செய்யக்கூடிய வேலையாக இருக்கட்டும், நமக்கான ரியாக்ஷனாக இருக்கட்டும், நம்மளை தாண்டி பிறர் மீது, சமூகத்தின் மீது ஒரு அன்பு, இரக்கம், உதவி, கருணை, இந்த மாதிரியான நம்மளோட இதயத்திலிருந்து நாம் செய்யக்கூடிய எந்தெந்த செயல்கள்லாம் நாம் செய்கிறோம் நம்ம யோசித்து பார்க்கும்போது நமக்கு அநாகத சக்கரம் வந்து எந்த அளவுக்கு வேலை செய்கிறது அப்படின்னு சொல்லி நாம் புரிஞ்சிக்க முடியும். ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்க நம்ம கண்ணு முன்னாடி அப்படிங்கும்போது நாம் அதை கண்டுகொள்ளவே இல்லைன்னா நமக்கு அநாகத சக்கரம் வந்து வேலை செய்யலை அப்படின்னு தான் அர்த்தம். கண்டும் காணாமல் போனாலும் வேலை செய்யலை, ஆனால் நமக்கு உடனே நமக்கு தெரிகிறது நாம் உதவி செய்கிறோம் அப்படின்னா அநாகத சக்கரம் வேலை செய்கிறது. உதவி செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனாலும் எனக்கு உதவி செய்ய முடியலை அப்படின்னு நாம் வருந்துறதும் இந்த அநாகத சக்கரம் வேலை செய்யுது. ஏன்னா இதெல்லாம் அன்பு, கருணை, அந்த இரக்கம், உதவி செய்யக்கூடிய அந்த எண்ணம், ஸோ இதெல்லாம் நமக்கு இருக்கிற பட்சத்தில் அந்த உயிர் சக்தி வந்து மேல் நோக்கி நல்லா எழும்பி இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ அதே போல் இவங்க அந்த வாழ்க்கையில் அந்த மாதிரியான இதில் இருந்தாங்க அப்படின்னா அந்த உயிர் சக்தி இன்னும் மேல் எழும்பி போய் அவங்க வாழ்க்கை தரம் உயரும், அவங்க இந்த பிறவி பயனை வந்து அடைவாங்க அப்படின்னு நாம் சொல்ல முடியும்.
அது போக ஒரு விஷயத்தை நியாயமாக இருக்கிறது, அவங்க தொழில் செய்கிறாங்க அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய அந்த வேலையில் நியாயமாக இருப்பது. ஸோ நியாயமாக இருக்கிறது ஒரு இரக்கம்தான். ஸோ நியாயத்தை மீறுறதும் ஒருத்தங்களை ஏமாத்துறதும், அந்த நியாயமாக இருக்கிற பட்சத்துலேயும் இந்த அநாகத சக்கரம் வந்து வேலை செய்யும். ஏன்னா இதயத்திலிருந்து வரக்கூடியது. எந்த ஒரு செயலையும் ஒரு விஷயத்தையும் அவங்க இதயத்திலிருந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்வாங்க இல்லையா? ஸோ இது எல்லாமே அநாகத சக்கரத்துக்கு கட்டுப்பட்ட ஒரு விஷயங்கள். அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுரப்பிகள் எல்லாம் வந்து இந்த அநாகத சக்கரம் தான் வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அப்போ அநாகத சக்கரம் அப்படிங்கிறது பொதுவாக அன்பான ஒரு விஷயம். ஸோ அது நம்மக்கிட்ட எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பொறுத்து. இது யோகா பயிற்சிகள்லாம் செய்வாங்க. யோகா செய்கிறவங்களுக்கு அந்த பயிற்சியின் மூலமாக இந்த உயிர் சக்தி எழுந்து எல்லா சக்கரங்களும் ஆக்டிவாக இருக்கும், ஓரளவுக்கு நல்லாவே வேலை செய்யும். இப்போ யோகா செய்யாதவங்களுக்கு அவங்களோட செயல்முறை மூலமாக, இந்த சமூகத்தின் மூலமாக, அவங்க நடந்துக்கக்கூடிய விஷயங்கள் மூலமாகவும் இந்த உயிர்சக்தி மேலெழுந்து இந்த அநாகத சக்கரம் வந்து வேலை செய்ய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த இது வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். இப்போது உதாரணத்துக்கு நம்ம இப்போ அன்னை தெரசா வந்து கஷ்டப்பட்டவங்களுக்காக ஒருத்தர்கிட்ட போய் பிச்சை எடுக்கிறாங்க. அப்போ அவங்க அந்த பிச்சை எடுக்கும்போது ஒருத்தர் வந்து காரி துப்பிடுறாரு. அப்போ துப்புன உடனே அவங்க சொல்கிறாங்க, இந்த எச்சில் வந்து எனக்கு, ஆனால் இந்த கஷ்டப்பட்டவங்களுக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அந்த கருணை அது வந்து அது வந்து அந்த அநாகத சக்கரம் வந்து அவங்களுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு நம்ம புரிதலாக எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்மக்கிட்ட இது எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் நாம் நமக்கே தெரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.